ஓம் முருகா போற்றி. ஓம் சரவண பவ. என் அன்பு குழந்தையே, நினைத்ததை நிறைவேற்றுவான் இந்த கந்தன் murugan. ஒரு அருமையான பதிவு உங்களுக்காக. அன்று ஒரு நாள் கிருத்திகை. சுவாமிமலை murugan கோவிலில் கட்டுக்கடங்காத கூட்டம். சுவாமிநாத சுவாமிக்கு அரோகரா என்று பக்தி பரவசத்தில் பக்தர்கள் எழுப்பிய கோஷம் விண்ணை பிளந்தது. கோவிலுக்கு மிக அருகில் இருந்த உணவு விடுதியிலிருந்து வெளியே வந்தாள் அம்புஜ மாமி. வடை தட்டி எடுக்கும் வேலை அங்கு அவளுக்கு நிறையவே இருந்தது. வயதோ 80, வளைந்து போன உடல், ஓரிரண்டு பல்லே மிச்சம் இருக்க ம் என்ற முனகலோடு கோவிலை நோக்கி நடந்தாள். ஒரு காலத்தில் அவள் ஒரு நாள் கூட சாமிநாதனை தரிசிக்காமல் இருந்ததே கிடையாது. அந்த காலத்தில் இந்த அளவுக்கு கூட்டம் வராது என்பதால் எப்படியாவது இந்த சுவாமிநாதனை தரிசித்து விடுவாள். காலம் செல்ல செல்ல கூட்டமும் கூடியது. இவளுக்கு வயதும் அதிகரித்து கூட்டத்தை கடப்பது குதிரை கொம்பாகி விட்டது அவருக்கு. கூட்டத்திற்கு நுழைய தயங்கி, சுவாமிநாதா எப்படிடா உள்ள வந்து உன்னை பார்ப்பேன் என்று மனதார மனதிற்குள்ளே நினைத்து புலம்பிக் கொண்டிருந்தாள். கிட்டத்தட்ட 40 வருஷ பந்தம் அல்லவா மாமிக்கும் சுவாமிநாத சுவாமிக்கும். மனதைரியத்தோடு கூட்டத்திற்குள் புகுந்தாள். கிருத்திகை, பங்குனி உத்திரம், வைகாசி விசாகம் என்று முருகனுக்குரிய நாட்களெல்லாம் பச்சை தண்ணீர் கூட அருந்தாமல் 40 வருஷமாய் விரதம் இருப்பவளாயிற்றே அம்புஜ மாமி. மாமியின் 18 வயதிலேயே கணவர் இறந்து போக ஒரு வயது குழந்தையுடன் நிற்கதியாய் நின்றார். கணவர் வேலை செய்த சமையல் கலைஞர்கள் கோஷ்டியோடு சேர்ந்து ஊர் ஊராய் அலைந்து பிள்ளை பட்டுராஜனை வளர்க்க என்ன பாடுபட்டிருப்பாள். அப்படி சமையல் கோஷ்டியோடு ஒரு முறை வெளியூர் சென்ற போதுதான் 8 வயது பட்டுராஜன் காணாமல் போனான். எங்கு தேடியும் கிடைக்காமல் போக இடிந்து போய் அழுதழுது கடைசியில் சுவாமி மலைக்கு வந்து சுவாமிநாதனே கதி என தங்கிவிட்டாள். வருஷம் 40 ஓடிவிட்டது. மெது மெதுவாய் கோவில் உள்ளே நுழைந்து விட்ட மாமிக்கு அன்று என்னவோ 60 படிகளிலும் ஏறுவது தினமும் ஏறுவதை காட்டிலும் மிகுந்த சிரமமாகவே இருந்தது. ஒரு வழியாய் ஏறி அப்படியே கொடிமரத்தை சுற்றி போடப்பட்டிருந்த தடுப்பின் கீழ் உட்கார்ந்து விட்டாள். உள்ளே திரை போட்டிருப்பதாக பக்தர்கள் பேசியது அந்த மாமியின் காதில் விழுந்தது. திடீரென 42 வருஷங்களுக்கு முன்பு தொலைந்து போன பிள்ளை பட்டுராஜன் நினைப்பும் வந்தது. அவளது கைவிரல் வலது காது மடலுக்கு சென்று அங்கே சின்னதாய் உருட்டையாயிருந்த மச்சத்தை தொட்டு பார்த்தது. அவனுக்கும் இதை போல் காது மடலில் ஒரு மச்சம் இருக்கும் என நினைப்பும் வந்தது. கண்களிலோ கண்ணீர் கரை கட்டியது. தலையை அசைத்து அந்த நினைவை புறம் தள்ளியவர், பக்தர்கள் அமைதியாய் இருக்கும் வேளையில் தினமும் பாடும் பாடலை பாடலாமே என்ற எண்ணத்தில், உள்ளம் முருகுதையா முருகா உன்னெழில் காண்கையிலே அள்ளி அணைத்திடவே எனக்கோர் என்று பல்லில்லாத வாயிலிருந்து வார்த்தைகள் பிசியரடிக்க, ராகம் கோணிக்கொண்டு போக எச்சில் தெறிக்க வார்த்தைகள் வெளிப்பட்டன.
அன்று சுவாமிக்கு அபிஷேகம் செய்து வைர கிரீடம் வைரவேல் சாத்தி கைங்கரியம் செய்யும் வெளிநாடு வாழ் இந்திய தொழிலதிபர் ஒருவர் சற்றென்று தான் அமர்ந்திருந்த இடத்திலிருந்து எழுந்து பாட்டு வந்த திசை நோக்கி ஓடினார். திரைக்கு வெளியே சன்னிதானத்தில் நின்று கொண்டிருந்த குருக்கள், சார் சார், என்ன ஆச்சு? இங்கு ஏதாவது அசௌகரியமாயிருக்கா என கேட்டபடி அவரை தொடர்ந்தார். பதில் சொல்லாமல் ஓடியவர் பாடிக்கொண்டிருந்த அம்புஜமாமி முன்னால் போய் நின்றார். அடுத்த நொடியே அம்மா! அவர் கத்திய கத்தலில் சன்னிதானமே அதிர்ந்தது. மறக்க மூடிய பாட்டா அது? தொலைந்து போன அந்த நாள் முதல் இந்த நாள் வரை 8 வயது வரை கேட்டு கேட்டு பழகிய அந்த பாட்டல்லவா அது? குரல் நடுங்கினால் என்ன, ராகம் தப்பினால் என்ன? தாயின் குரலும் அவளின் தாலாட்டும் அவள் பாடும் பாடலும் மனிதன் சாகுமாறை மறந்து போகக்கூடியதா என்ன? இவங்க தான் என்னுடைய அம்மா, சத்தியமா சொல்றேன், இவங்க தான் என்னுடைய தாய். அம்மா அம்மா, இங்க பாரு, நான் உன் கூட தான் இருக்கேன். என்ன உன்னோட புள்ள பட்டு ராஜா நான் வந்திருக்கேம்மா, நான் தாம்மா பட்டு ராஜாம்மா, இங்க பாருமா இங்க பாருமா என பரவசத்துடன் சொல்லிக்கொண்டே மாமியை பிடித்து உலுக்கினார் அந்த பெரியவர். அவர் 8 வயதில் காணாமல் போய் வெளிநாட்டு பணக்காரர் ஒருவரால் வளர்க்கப்பட்டு இப்போது தொழிலதிபரானார். அது ஒரு தனி கதை. நீங்க யாரு? எனக்கு தெரியலையே. என் புள்ள பட்டு காணாம போய் 40 வருஷத்துக்கு மேல ஆச்சு. நீங்க உங்களை பட்டுராஜன்னு சொல்றீங்களே என்றவளின் கை அவரது முகத்தை தடவி காது மடலுக்கு சென்றது. ஆமாம்மா, இங்க பாருமா, எனக்கு சின்ன வயசா இருக்கையில விரலால எங்கெங்க எங்க தொட்டு தொட்டு பார்ப்பிய பாரு அந்த மச்சத்தன்னு அவர் காட்டினார். தன்னையும் அறியாமல கோவில்ல இருக்கும் எல்லாரும் திரும்பி பார்க்கிற மாதிரி பட்டு பட்டு ராஜா பட்டு கண்ணேன்னு சத்தமா கத்திட்டாங்க அந்த மாமி. பிள்ளை தாயின் மடியில் முகம் பதித்து அழ சரேல் என திரை விளக்கப்பட்டது. வைர கிரீடம் வைரவேல் சகிதமாய் திவ்ய அலங்காரத்தில் காட்சி தந்தான் அந்த சுவாமிநாதன். தன்னையும் அறியாமல் அவள் அழுது விட்டாள். காட்டப்பட்ட தீபாராதனை ஒளியில் அவன் தாயையும் மகனையும் ஒன்று சேர்த்துவிட்ட பெருமையோடு இதில் கடையில் புன்முறுவல் தோன்றியதை எல்லாராலும் பார்க்க முடிந்தது. பின் மனநிறைவோடு சுவாமிநாதனை தரிசித்து மகிழ்ந்தனர். கந்தனின் கருணைக்கு எல்லை எது? நிச்சயம் கந்தன் கருணையை நாம் பெற வேண்டுமென்றால் கந்தனின் பெயரை நாம் சொல்லிக்கொண்டே இருக்க வேண்டும். சண்முகா சரணம் என்று சொல்லிக்கொண்டே இருக்க வேண்டும். மூச்சிலும் பேச்சிலும் முருகனே, நினைவிலும் கனவிலும் முருகனே, கண்ணீரிலும் கனவிலும் முருகனே, சிந்தனையிலும் செயலிலும் முருகனே, எல்லாவற்றிலும் murugan நிலைத்திருக்க நம்மால் முடியாத காரியம் என்று எதுவுமே இருக்க முடியாது என்று சாதித்து காட்டி விடுவார் கந்தன் murugan. ஓம் முருகா போற்றி. ஓம் சரவண பவ.